தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். இந்த நாராயணீயம் என்ற பெரிய ஒரு நூலை, பக்தி நூலை நாராயண பட்டத்திரி என்பவர் அங்கே குருவாயூரிலே 100 நாட்கள் அந்த சேத்திரத்திலே தங்கி எழுதினார். அவருக்கு உடம்பிலே ஏற்பட்ட அந்த வாதம் என்ற ஒரு பெரிய நோய், அங்கே 100 நாட்கள் அந்த பாகவதம் என்ற நூலிலிருந்து எடுத்து சுருக்கி எழுதினார். அதிலே உள்ள சிறப்புகள் என்னவென்றால், அந்த கிருஷ்ணருடைய பிறப்பு அது நடந்த காலத்தில் அவருடைய லீலையெல்லாம் அவர் சொல்லி சொல்லி கேட்க, அவர் சொன்னதெல்லாம் சரி சரி என்று அந்த குருவாயூரப்பன் தலையாட்டுகிறார் என்பதுதான் சிறப்பு. இந்த நூலை இந்த நாராயண பட்டத்திரி என்ற கேரள பக்தர் எழுதியிருந்தாலும் அதை தமிழில் மொழிபெயர்த்து இன்றைக்கு புத்தகமாக கொடுத்துருக்கோம் அனந்தராம தீட்சிதர் என்பவர். இவர் வடகுடி என்ற ஒரு சேத்திரத்திலே, தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள சேத்திரத்திலே இவர்கள் இந்தியா பூராவும் பல வெளிநாடுகளுக்கு கூட இவர் சென்று இந்த நாராயணீயத்தை பற்றி மிக சிறப்பாக எடுத்து எழுதி சொல்லியிருக்கிறார்கள். அதில் இருந்த முன்னுரை இப்பொழுது பார்ப்போமா? ஸ்ரீ குருவாயூர் சேத்திரத்தில் ஸ்ரீ குருவாயூரப்பன் என்ற ஸ்ரீ கோபாலனின் மூர்த்தி கண்கொள்ளா காட்சியாக விளங்கி வருகிறார். இந்த மங்களமூர்த்தியை குறித்து ஸ்ரீமத் பாகவதத்தின் சாரமும் பக்தி பிரதானமான ஸ்ரீ நாராயணம் என்ற சிறந்த ஸ்லோகத்தை சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்பு, சிறந்த ஸ்தோத்திரத்தை 400 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீ நாராயண பட்டத்திரி என்னும் மகான் ஸ்ரீ குருவாயூரப்பன் சன்னதியிலேயே தங்கி இயற்றினார். இந்த ஸ்தோத்திரத்தை பல வருஷங்களுக்கு முன் கிருஷ்ண பக்தர்களில் சிறந்தவரான கடலக்குடி ஸ்ரீ பிரம்மஸ்ரீ நடேச சாஸ்திரிகள் என்பவர் அதை மூலத்துடன் தமிழ் உரையிடம் வெளியிட்ட ஸ்ரீமத் பாகவதத்துடன் சேர்த்து அச்சிட்டார்கள். அதிலிருந்து தான் இத்தகைய ஸ்தோத்திரத்தை நான் அறிவேன். அது முதல் ஆங்காங்கு உபன்யாச காலங்களில் இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி வந்தேன். அவ்வாறு சொல்லும்போது மனமுருகி கண்ணீர் வடிக்கும்படி மேற்படி ஸ்தோத்திரம் இருந்தது. அதை சுதேசமித்திரன் ஆசிரியர் ஸ்ரீ CR Srinivasan அவர்கள், குமார ஸ்ரீ CS Narasimhan அவர்கள் சுதேசமித்திரன் வாரப்பதிப்பில் வெளியிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதற்கிணங்க வாரப்பதிப்பில் எழுதி வந்தார். இந்த வாரப்பதிப்பு வாங்கி படித்த பல பக்தர்கள் தங்கள் குறைகள் நீங்கியதாகவும், கஷ்டங்கள் நீங்கியதாகவும், கூறிய பொருட்கள் கைகூடியதாயும், ரோகங்கள் நீங்கியதாகவும், புத்திர லாபம் உத்தியோக லாபமும் கிட்டியதாகவும் அக்கடிதம் மூலம் நேரிலும் தெரிவிப்பதோடு ஸ்ரீ குருவாயூரப்பன் ஸ்தோத்திரத்தை படிப்பதால் பல நன்மைகள் அடைந்து வருகிறேன் என்றும் தெரிவித்தார்கள். இதுவரை வாரப்பதிப்பில் வெளியான 11வது சதகம் சனகாதிகள் வைகுண்டம் சென்றது சம்வாதம் ஆரம்பித்து வராகவதாரம், கபில தேவகூதி, போன்றவைகள் அடங்கியிருக்கின்றன. ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் சம்பந்த ஸ்ரீ பாகவத ஸ்லோகங்களையும் விரிவான உரையுடன் சேர்ந்து எழுதப்பட்டுள்ளது. இதனால் ஸ்ரீ குருவாயூரப்பன் திருப்தி அடைய வேண்டும் என வேண்டுகிறேன். இது பக்தர்கள் ஒருவரும் தினமும் படித்து ஸ்ரீ குருவாயூரப்பனை தரிசித்து நமஸ்கரித்து அவர் பரிபூர்ண அனுகிரகத்துக்கு பாத்திரமாடி கேட்டுக்கொள்கிறேன் என்று எழுதியிருக்கிறார். அவருக்கு பின்னாலே அவருடைய தம்பி குமாரர் ஸ்ரீ ராமதீட்சிதர் கொடகுடி நன்னிலமொழி அவர்களும் அதற்கு அடுத்தபடியாக முகவரி எழுதியிருக்கிறார். இந்த ராமதீட்சிதர் பொறுத்தவரை என்ன, எங்களுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நட்பும் அந்த இருக்கக்கூடிய அவர் மீது நாங்கள் கொண்டிருந்த பக்தியும் எங்களுக்கு வாய்ப்பு பெற்றது ஒரு பெரிய ஒரு கொடுப்பினை தான். அவர் எங்கள் கம்பெனியிலே இருக்கக்கூடிய அந்த கல்யாண மண்டபத்திலே வருடத்திலே 3 நாட்கள் வந்திருந்து புரட்டாசி மாதத்திலே அவர்கள் சீரும் சிறப்புமாக நல்ல முறையிலே சாஸ்திரோக்த முறையிலே அவர்கள் நவகிரக ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், சண்டி ஹோமம் ஆகியவற்றை நிகழ்த்துவார். எனக்கு கிடைத்த ஒரு பேர் என்றால் அவருக்கு நான் தொண்டனாக இருந்து அவர் சொல்லுகிற வேலையெல்லாம் கவனித்து வந்தேன். இதுவும் எனக்கு ஒரு பிராப்தம், எனக்கு ஒரு பெரிய பெரிய அதிர்ஷ்டம் என்று தான் சொல்ல வேண்டும். எனவே அவர் அமரரானதுக்கு பிறகும் அவருடைய குடும்பத்திலிருந்து போர் வந்திருந்து எங்களுடைய யாகங்களை செய்து கொடுப்பது எங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய புண்ணியமாகும். அவர் என்ன எழுதியிருக்கிறார் என்றால், இந்த பாரத தேசம் பூராவும் சஞ்சாரம் செய்து தனது மதுரமான வாக்கால் சம்ஸ்கிருத ஸ்லோகங்களை கம்பீரமாய் சொல்லி இறைவன் பெருமைகளை கேட்பவர்களுக்கு திகட்டாத வண்ணம் சொல்லி எல்லோரையும் தம் மார்க்கத்தில் ஈடுபடுத்தி வந்த எனது பெரிய தகப்பனார் உபன்யாச சக்கரவர்த்தி சேங்காலிபுரம் பிரம்மஸ்ரீ அனந்தராம தீட்சிதர் அவர்கள் வெளியிடப்பட்டு ஆஸ்திக அன்பர்கள் இந்த உபன்யாச சக்கரவர்த்தியால் ஆஸ்திக அன்பர்கள் உள்ளத்தில் குருவாயூரப்பனை நித்திய வாசம் செய்யும்படி செய்த நாராயணியம் புஸ்தகத்தை அன்பர்கள் வேண்டுகோளுக்கு மறுபதிப்பு செய்து வெளியிடுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த குருவாயூரப்பனுடைய சந்நிதியிலே கொடுத்திருக்கக்கூடிய இந்த நாராயணியம் எத்தனையோ பேர்களுக்கு நல்ல ஒரு ரோகத்தை எல்லாம் மாற்றி நல்ல உடலும் உள்ளமும் உண்டவர்களாக மாற்றியிருக்கிறது. எனவே எனக்கும் அந்த மாதிரி உடல் உபாதை உள்ளதா, இதுவும் ஒரு என்னுடைய சுயநலம்தான். எனவே நானும் நடக்க முடியாமல் இருக்கிற சூழ்நிலையிலிருந்து மாறி நல்ல முறையில் எனக்கும் சுத்தமாகி இதை படிப்பவர்கள் எல்லோர்களுக்குமே இந்த உடம்பில் எல்லா விதமான நல்ல மனவளமும் பொருள் வளமும் கிடைக்க வேண்டும் என்று எல்லோரையும் பிரார்த்தித்துக் கொண்டு நாளையிலிருந்து இதனுடைய முக்கியமாக இருக்கிற பகுதியை மட்டும் எல்லாவற்றையும் படித்து கொடுப்பதற்கு நாம் சக்தி இல்லை. இருந்தாலும் அனைவரும் பயன்பட வேண்டும் என்று எது முக்கியமாக அதை மட்டும் நாளையிலிருந்து தொடர்வோம். இதை எல்லோருமே படித்து எல்லா விதமான நன்மைகளையும் பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.